போட்டு போட்டாங்க அப்படின்னு கேட்கிற நிலைக்கு வந்துடுறான். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது அஃப்லஹ மன் அஸ்லம, யார் Islam த்தை ஏற்றுக்கொண்டானோ அவன் வெற்றி பெற்று விட்டான். அது மாத்திரம் பத்தாதான், ஒரு ருசிக்க கபாபன், போதுமான உணவு அவனுக்கு வழங்கப்பட்டு, கண்ணாகுல்லாஹு பிமா ஆத்தாஹு, அவனுக்கு அல்லாஹ் எதை கொடுத்திருக்கிறானோ அதுல போதும் என்ற மனதையும் யார் பெற்றிருக்கிறானோ அவன் வெற்றி பெற்று விட்டான். Islam த்தையும் பாக்கியமா தந்து அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற செல்வம் போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலை யாருக்கு இருக்கிறதோ அவன் தான் வெற்றி பெற்று விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது முஸ்லிம்ல ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறாவது Hadhees ல இருக்கிறது. அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மை யஸ்தாஃபிஃப் யுஅஃபிஹில்லாஹ் வ மை யஸ்தக்னி யுக்னிஹில்லாஹ். யார் ஒருத்தன் மற்றவன்ட்ட கேட்க மாட்டேன் என்று சுயமரியாதையோடு இருக்கிறானோ, தீர்மானம் பண்ணி விட்டானோ, அந்த மாதிரி அவனை அல்லாஹ் வாழ செய்து விடுவான். போதும் நினைத்துக் கொண்டு என்ன தந்தான் அதான், பத்து ரூபா பத்தலையா அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கிறோம் வாழ்க்கையை. ஒருத்தருக்கு நான் பத்து ரூபா கேட்க மாட்டேன், ஐம்பது ரூபா ஷார்டேஜ் ஆகுதா, ஷார்டேஜ் ஆனா பட்ஜெட்டை குறைச்சிக்கிறங்க, அரைக்கு எப்படி அரிசி குறைச்சிட வேண்டியானுங்க, ஒரு ஒரு லிட்டர் ஆக்குறதுக்கு பதிலாக முக்கால் லிட்டர் ஆக்கிட்டு போங்க, அரை கிலோ கத்திரிக்காய்க்கு பதிலாக நானூறு கிராம் கத்திரிக்காய் வாங்குங்க, எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்ச முடிஞ்சு வச்சுக்கத, இதுக்கான கடன் வாங்கணுமா? அல்லாஹ் நமக்கு என்ன தருகிறானோ அதை கொண்டு திட்டமிட்ட வாழ்க்கை அமைத்துக் கொண்டோமையானால் அல்லாஹ் நம்மை சுயமரியாதை வாழச் செய்வான். ஒமை எஸ்தகனி, எவனுடைய தயவும் எனக்கு தேவையில்லை என்று எவன் நினைக்கிறானோ, யுகனிஹில்லா, அவனை தேவையற்றவனை அல்லாஹ் வாழ செய்து விடுவான். நம்ம என்ன நினைக்கணும்? எவன் தயவும் தேவை, அல்லாஹ் எனக்குன்னு என்ன தருகிறானோ, என்னுடைய உழைப்புக்கு, என்னுடைய சம்பாத்தியத்துக்கு, என்னுடைய முயற்சிக்கு அல்லாஹ் என்ன கொடுக்கிறானோ அது எனக்கு போதுமே தவிர எந்த காரணத்தினாலையும் இன்னொரு மனுஷன் எனக்கு தந்து நிறைக்குவான் என்று நான் கேட்க முடியாது, கேட்கவே மாட்டேன் அப்படின்னு உறுதி உங்களுக்கு இருந்தா அதை அல்லாஹ் உதவி செஞ்சு ஆக்கி வச்சிருவான். தேவையற்றவனா உங்களை என்ன செஞ்சிடறான், அவன் கொடுக்கறது கரெக்டா இருக்குமா. நீங்க இந்த இந்த தீர்மானத்துக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா அவன் என்னத்தை உங்களுக்கு தருகிறானோ அது உங்களுக்கு தேவை நிறைவேற்ற போதுமானதா இருக்கும். அவன் எஸ்தகனி யுக்னிஹில்லா, யார் ஒருத்தன் தன்னை மனிதர்களிடமிருந்து தேவையற்றவன் என்று நினைக்கிறானோ அவனை அல்லாஹ் தேவையற்றவனாக வாழச் செய்கிறான். நீங்க கையேந்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதான் வாசல், இப்படி போய்கிட்டே இருக்கும், எல்லா மீறி போய்கிட்டே இருக்கும், முடிச்சிடணும். இதுதான் அல்லாஹ் தந்த போதும் எனக்கு அப்படி நினைக்கணுமா? புகாரியில ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டாவது Hadhees ல இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்களுடைய வறுமையை பல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு நிகரான வறுமை இல்லை. அந்த மக்களை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆன்ல இரண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி எழுபத்தி மூணாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சஹாபாக்கள் இருக்கிறாங்க, லில் ஃபுகராய், அவர்கள் வறிய நிலையில் இருக்கிறார்கள். அல்லதீன உஹ்சிரு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள். லா யஸ்ததீஉன லர்பன் ஃபில் அர்லி, பூமியிலே பயணம் செய்து பொருளீட்ட கூட முடியாத நிலையில் இருக்கிறார்கள். எந்த எந்த ஒரு சோர்ஸுமே இல்லை உங்களுக்கு, வாகனம் இல்ல, வியாபாரத்துக்கு போறதுக்கு முதலீடு இல்ல, பணம் இல்ல, காசு இல்ல, வியாபாரம் செய்யறது முதல் வேணுமா இல்லையா, வாடகைக்கு கடை இல்ல, கடன் கொடுக்க ஆளு இல்ல, அந்த மாதிரியான நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் யஹ்சபுஹுமுல் ஜாஹிலு அக்னியா, அந்த சஹாபாக்களை பார்க்கின்ற விவரமற்றவர்கள் நினைப்பார்களா, அக்னியா, பயங்கரமான வசதி உள்ளவங்க நினைப்பாங்க சஹாபாக்களை பார்த்தா. ஆனா சஹாபாக்களுடைய நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா, சாப்பாட்டுக்கு வழி இல்ல, வியாபாரத்துக்கு முதல் இல்ல, பிரயாணம் பண்றதுக்கு வாகனம் இல்ல, இப்படிப்பட்ட வலிய வாழ்க்கை வாழ்கிற அந்த மக்களை வெளியூர்ல இருந்து ஒருத்தன் வந்து பார்த்தான்னு வைங்க, ஒரு நாள் உன்னிப்பா கவனிச்சா என்னமோ பயங்கர லட்ச பருவ மாதிரி காட்சி அளிப்பாங்களாம். ஏன் காட்சி அளிப்பாங்க? யஹ்சபுஹுமுல் ஜாஹில் அக்னியா, ஜாஹில்கள் விவரம் தெரியாதவர்கள் அவர்களை செல்வந்தர்கள் நினைப்பார்கள். மினத்த அஃபுஃபி, அவங்களுடைய சுயமரியாதை காரணத்தினால ஒருத்தர் கையேந்த மாட்டாங்கல்ல, கெஞ்ச மாட்டாங்கல்ல. லா யஸ்அலூன நாஸ இல்ஹாபா, மக்கள்கிட்ட கெஞ்சி கேட்க மாட்டார்கள். அதை பார்த்துட்டு ஏடா பாட்டு பள்ளியாசல் படுத்து கிடக்குறாங்க, சம்பாதிக்க போக மாட்டேங்கிறாங்க, யார்ட்டையும் கேட்க மாட்டேங்கிறாங்க, நிறைய இருக்குமோ அப்படின்னு நினைச்சுவாங்க. சம்பாதிக்க சம்பாதிக்க வக்கு இல்லாதனால சம்பாதிக்க இருக்கிறாங்க, சம்பாதிக்காம இருக்கிறாங்க, சம்பாதிக்க வாய்ப்பு இல்ல, சோர்ஸ் இல்ல, வழி இல்ல. ஆனாலும் ஒருத்தன் பார்க்கலாம், ஒரு நாள் உட்கார்ந்து கவனிச்சான்னு சொன்னா, என்னடா இவங்க ஒரு தொழிலும் பண்ண மாட்டேங்கிறாங்க, பிள்ளைகளை இருக்கிறாங்க, யார்ட்டையும் கேட்க மாட்டேங்கிறாங்க, பயங்கரமா காசு இருக்கும் போல இருக்க. இப்படி அல்ல பாராட்டுறான் சஹாபாக்களை. எப்படி பாராட்டுறான்? சஹாபாக்களுக்கு இருந்த வறுமை நம்மோட நம்முடைய நிலையோடு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா அது வந்து சொல்லி காட்ட முடியாத அளவுக்கு உள்ளவர். நம்ம பணக்காரங்க, நம்ம உள்ள ஒரு ஏழை இருக்கான அவன் தான் பணக்காரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல. அந்த அளவுக்கு வறுமையில இருந்த அந்த மக்கள் எவரிடமும் கையேந்தி கேட்க மாட்டார்கள், பேராசை வென்றார்கள். அல்லாஹ் கொடுக்கறத போதுமாக்குனாங்களே தவிர கொடுத்தது பத்தாயிரம் சொல்லி கையேந்த நிலைக்கு அவங்க வரவே இல்லை. அப்ப இந்த கையேந்த கூடாது என்ற ஒரு நிலைமை நமக்கு வந்து விட்டாலே பேராசை ஜெயிச்சிடலாம். எந்த கட்டத்திலும் கேட்க மாட்டேன்னு வைங்க, எந்த கட்டத்திலையும் ஒரு ஆள்கிட்ட நான் கையேந்த மாட்டேன், மனிதன் கொண்டு என்னுடைய வறுமையை நான் இறக்கி வைக்க மாட்டேன், அல்லாஹ்விடத்தில் இறக்கி வைக்கலாம். நீ அவன்கிட்ட கெஞ்சலாம், அவ்வளவு எவ்வளவு உங்களுக்கு பத்தலை, எவ்வளவு குறைவா இருக்குதோ யாரெல்லாம் கேட்க மாட்டேன், நீ படைச்சவன் உன்கிட்ட நான் கேட்பேன், உன்னால் படைக்கப்பட்ட உன்னுடைய அடிமைகள் நான் போய் கேட்க மாட்டேன், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நான் பொறுத்துக்குவான் அல்லான்னு சொல்லி கேட்டு பாருங்க, அவன் நம்முடைய கஷ்டத்தை நீக்குவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அப்படியே சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, மன் நஸலத் பிஹி ஃபாக்கத்துன், ஒரு மனிதனுக்கு வறுமை ஏற்பட்டு அன்சலஹா பின்னாசி, அதை மனிதர்கள்ட்ட கொண்டு அவன் இறக்கி வைத்தானே ஆனால் லம் துசத்த ஃபாக்கத்துஹு, அவன் வறுமை அடைக்கப்படாது, ஒரு காலம் அடைக்கப்படாது. மனுஷன் போய் இறக்கி வச்சீங்கன்னா அப்போதைக்கு அவன் தருவான், வறுமை அடையாது. நாளைக்கு அவன் தான் போய் நிக்கணும், நாளை கழிச்சு அவன் போய் நிக்கணும், அடுத்த நாள் இவன் போய் நிக்கணும். நீ வறுமையை கொண்டு மனுஷன் இறக்கி வச்சேன்னு சொன்னா அவன் அன்னைக்கு கேட்கறதுக்கு ஐம்பது ரூபா தந்துருவான், வறுமை நீங்குமா? நாளைக்கு அவன் போய் ஐம்பது ரூபா கேட்பேன், நாளை கழிச்சு இவன் நூறு ரூபா கேட்பேன், அவன் போய் இருநூறு ரூபா கேட்பேன். அப்ப மனிதன் கேட்கக்கூடாது என்ற ஒரு முடிவு எடுத்தா தான் நீங்க வந்து இந்த பேராசை வெல்ல முடியும். ஒமன் நசரத் பிஹி ஃபாக்கத்துன், யாருக்கு இந்த வறுமை ஏற்பட்டு அன்சலஹா பில்லாஹி, அது அல்லாஹ்விடத்தில் இறக்கி வச்சுவிட்டான். யாரெல்லாம் நீ வறுமையை கொடுத்த, நான் எவன்ட்டையும் கேட்க மாட்டேன், உன்கிட்ட இப்ப கேட்கிறேன், இருக்கிற கொண்டு போதுமாக்கிறேன், ஆனால் கஷ்டப்படுறாங்களா, தாங்க முடியல, தாங்க முடியாத சோதனை தந்துடாத அல்லான்னு கேட்டால் அப்ப அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யுர்ஸகு, யூசிகுல்லாஹு லஹு யுர்சிகு பிரிஸ்கின் ஆஜிலின் அவ் ஆஜிலின். அல்லாஹ் விரும்பினால் உடனடியாகவோ கொஞ்சம் கழிச்சோ அவனுக்கு ரிஸ்கை அளித்து விடுவான். சுமையை வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்பான். அதுதான் அல்லாஹ் வேலைக்காரன் நமக்கு நல்லா எனக்கு பணக்காரனுக்கு நாளைக்கு பணக்காரன் போய் வேலைக்காரனா போயிடுவான். நீ கெஞ்சிக்கிட்டே இருக்கணும் வளர்ந்தா உடனே வேண்டாம் தருவான், ஒரு ஒரு வருஷம் கழிச்சு கூட தருவான். மனுஷன் கேட்டேன்னு சொன்னா ஒரு கால அந்த வறுமை நீங்காது. அப்ப நம்ம வறுமை வந்துன்னு சொன்னா கஷ்ட போதுமான பணம் இல்லைன்னு நம்ம நினைச்சோம்னு சொன்னா, அதிகமான பேராசை நமக்கு வந்துச்சுன்னு சொன்னா அந்த பேராசைய அவங்ககிட்ட இறக்கி வைக்கலாம். எவ்வளவு பேராசையும் கேட்கலாம். அல்லாட்ட அல்லாட்ட கேட்கறதுக்கு பேராசை வைக்கப்பட தேவையே கிடையாது. எஜமாட்ட எவ்வளவு நாளும் கேட்கலாம். அவன்கிட்ட போய் கேளுங்க, மனிதன் பேராசை இறக்கி வைக்காதீங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி உங்க திருமதியில ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டாவது Hadhees இல் இருக்கிறது. அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன Hadhees வந்து லா யஃப்தஹில் இன்சானு அலா நஃப்ஸிஹி பாப மசாலத்தின், எவன் ஒருத்தன் தனக்காக யாசிக்கிற வாசலை திறந்து வைத்து விட்டானோ, தனக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது பிறரிடத்துல கையேந்துகிற வாசலை திறந்து வைத்து விடுகிறானோ, இல்லா ஃபதஹல்லாஹு அலைஹி பாப ஃபக்ரின், வறுமை வாசலை அவனுக்கு அழகா அல்லாஹ் திறந்து விட்டுறான். நீ கேட்கிற வாசலை திறந்தா அவன் வறுமை வாசலை திறந்து விட்டுறான். எப்ப கேட்க போனியோ இந்த பக்கம் ஒரு வறுமைன்ற ஒரு வாசல் தன்னால் திறக்கப்பட்டு விடும். அப்ப வறுமை வாசலுக்கா விரட்டிக்கிட்டே இருக்குன்னு கேட்டுட்டே இருப்ப. நீ கேட்கிற வாசலை அடைத்தால் வறுமை வாசல் இந்த பக்கம் நான் அடைச்சு போடுவான். நீ இந்த பக்கம் நீ அடை, இந்த பக்கம் நான் அடைக்கிறேன், இல்லைன்னா இந்த பக்கம் தண்ணி வந்துட்டே வந்து போயிட்டே இருக்கும். நீ போய் தண்ணி போயிட்டு இருந்து வந்தா என்ன என்ன புண்ணியம்? அன்னைக்கு மூடி போட்டு அடைக்கணுமா இல்லையா? அப்ப வறுமைங்கிற வாசலை நான் திறந்து விட்டா இருக்கிற ஓடிக்கிட்டு இருக்கும். நீ இங்கிட்டு வாங்குற இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். அப்ப நீ அவன் அதை அடைச்சிட்டேன்னு சொன்னா இந்த வறுமை வாசலை அதில் அடைச்சு போடுவான், நம்ம சம்பாதிக்க நமக்கு தங்கும் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. முஸ்னத் Ahmed ல தொள்ளாயிரத்தி ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது Hadhees இல் இதை காணப்படுகிறது. அப்ப இந்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பேராசை ஒழிப்பதற்குரிய அடுத்த வழி என்னவென்று சொன்னால், மனிதர்களிடத்திலே இதை முறையிடாதீர்கள். எவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு வந்தாலும், எவ்வளவு வறுமை வந்தாலும் சரி, மனுஷன் தனக்கு போய் பஞ்சாயத்து வைக்கிறதோ கேட்கிறதோ என்ன வாழ்க்கை நல்லா இருக்கு நல்லா இருக்கு சொல்லிக்கணும். நல்லா இருக்கிறான்னு நினைச்சோம், ஆமா என்னத்த போட்டு நல்லா இருக்கிறது இப்படின்னு சொல்லி இருக்கிறதா அப்படி சொல்றமா இல்லையா? நல்லா இருக்கிறதா அல்ல அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நிறைய தந்திருக்கான், பரக்கத்தை சந்தோஷமா இருக்குன்னு சொல்லணுமே தவிர என்ன பண்ணக்கூடாது, எப்படா கேட்பான்னு பார்த்துட்டே இருக்கிறது. நல்லா இருக்கிறான்னு கேட்டான்னு வைக்கலாம், அதான் சாக்குன்னு இல்ல உனக்கு கஷ்டமா இருக்குது, ரொம்ப கவலையா இருக்குது, இப்படியே போய் தான் முடிஞ்சு இருக்கிறது. காலமெல்லாம் இப்படி சொல்றாங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நெஞ்ச நிமிர்ந்து என்ன செய்யணும்? அப்பதான் உழைக்கவும் செய்வோம். சைக்காலஜிக்கலாவே மனுஷன் கேட்க கூடாது, மனுஷன் சொல்லக்கூடாது வைராக்கியம் நமக்குள்ள இருந்தா நம்ம என்ன நினைக்குவோம்? எப்படி நம்ம பிளான் பண்ணுவோம், திங்க் பண்ணுவோம், எப்படி முன்னேறலாம், எப்படி சம்பாதிக்கலாம், எந்த மாதிரி போனா நம்ம அல்லாஹ் வந்து நிறைய ரிஸ்க் தருவான், இப்படியான யோசனையாச்சும் வரும். மனுஷன் கேட்டு நூறு ரூபா தந்தானு, இது நல்ல வழியா இருக்கு, இதே தொடரலாம், வருமா இல்லையா? ஒருத்தர் கேட்கறீங்க நூறு ரூபா வந்துட்டான், சூப்பர் வழியா இருக்கு, கஷ்டம் இல்லாம. அதனால அப்படி இருக்கலாம். அந்த வாங்கினவங்க எல்லாரும் இப்படித்தான் இருக்காங்க காலமெல்லாம். வாங்கினவன் எல்லாருமே மனுஷன் கையேந்தின எல்லாருமே காலமெல்லாம் இப்படித்தான் இருக்கலாம். வாங்காம இருந்து பாத்தீங்கன்னா அல்லா ரிசுக்கு தந்தா பரவாயில்லை, ரிசுக்க தரலன்னா சுயமரியாதை மிச்சமாகுதுல.
பல்ல கட்டி பல்ல காட்ட வேண்டிய தேவையில்லை இல்லைங்க. நூறு ரூபாய் தந்துட்டு அவனுக்கு முன்னாடி சிரிக்கட்டே அவன் எவ்வளவு கோபப்படுறான், அந்த நூறு ரூபா அவனுக்குடா, அவனுக்கு வந்து சிரிக்க வேண்டியது, சிரிப்பு போராட்டம் சிரிக்க வேண்டியது. நம்ம ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டோம்னு சொன்னா அவன் சொல்ற ஜோக்கு சொல்லுவான், நம்ம சிரிக்கணும். சிரிக்கணும் செய்வான் இல்லையா? அது ரொம்ப நம்மளுடைய சுயமரியாதைக்கு ஒரு கேடு விளைவிக்கிறது. அப்ப இது மூணாவது வழி. மூணாவது வழி என்னவென்று கேட்டா, ஃபர்ஸ்ட் வழி என்னன்னு கேட்டா, இந்த ஆசை அடங்காது என்பதை நீங்கள் முதல்ல புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதாவது இந்த பேராசை வெல்றதா இருந்தா அடங்கும் என்றால் முயற்சி பண்ணி அடங்கிடலாம். எவ்வளவு இருந்தாலும் அடங்கு, இப்படித்தானே இருக்க போற நீ, எவ்வளவு இருந்தாலும் வேணும் வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க போற. அப்ப இப்பவே நின்றுக்குவேன், இதோட நின்றுக்கிற வேண்டிய அதுக்கு போனாலும் நீ அதான் சொல்ல போற, இப்ப இருக்கிற நிலையில இதுதான் சொல்லிட்டு இருக்க போற. அடங்காத ஒரு விஷயத்துக்காக, நடக்காத ஒரு விஷயத்துக்காக நீ ஏன் பாடுபடுற அப்படின்னு ஒருவன் தன்னை பற்றி நினைத்துக் கொண்டானே ஆனால் அவனுடைய பேராசை நெஞ்சினு குறைஞ்சு போயிரும். ஒண்ணு. இரண்டாவது என்ன பண்ணணும், நமக்கு கீழே மக்கள் இருக்கிறாங்க, நம்ம ஒண்ணும் மோசமாவெல்லாம் இல்ல, நம்ம நல்லா தான் இருக்கிறோம். பத்து பேர் நமக்கு மேல இருந்து ஆயிரம் பேர் கீழே இருக்கிறான், ஆயிரம் பேர் நல்லா நம்மளை சிறப்பாக்கி வச்சுக்கிறான் அப்படி நினைச்சு பார்த்தோம்னு சொன்னா அந்த பேராசை தன்னால குறைஞ்சிரும். மூணாவது வழி என்ன என்று சொன்னால், பேராசையை குறைக்கிறதுக்கு எவ்வளவு நெருக்கடிகள் நமக்குன்னு பட்டாலும் சரி, மனுஷன் சொல்ல மாட்டேன், மனுஷன் முறையிட மாட்டேன் அப்படின்னு எப்ப முறையிடவில்லையோ உனக்குள்ள தன்னால தன்னம்பிக்கை வரும். போதும் என்ற மனசு தன்னால வந்துடும். முறையிடுற வழி இருந்தா தான் பத்துலங்கிற ஒரு நிலை உண்டாகும். முறையிட மாட்டேன், இரவுல தொழுது நான் அல்லாட்ட கேட்பேன், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் அவன்கிட்ட முறையிடுவேன், மனுஷன் கேட்டா நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், நல்லா இருக்கு, பரக்கத்தை தாராளமா இருக்கு, அல்ல பரக்கத்தை ஒரு கவலையும் இல்ல, எத்தனை பேர் வரை என்ன எல்லாம் சிறப்பித்து வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் மாற்றிக் கொண்டீர்களே ஆனால் எந்த பேராசை நம்மளை வந்து தடமாற செய்யணும் நல்லா சொல்றானோ அதுல இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அடுத்தது என்ன, இதே ரசூலுல்லாஹ் வளர்க்கிறாங்க. ஹக்கீம் இப்னு ஹிசாம் அப்படின்னு ஒரு சஹாபிங்க, இது அழகான சம்பவம் இது. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அல்லாஹ்வுடைய தூதரே ஏதாச்சும் கொடுங்க கேட்கிறார். ஏழை மனுஷன், அந்த ஜக்காத்து போன பைத்துல் மால்ல பணம் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஏதாவது கொடுங்கன்னு கேட்கிறார். அவருக்கு அள்ளி கொடுக்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாங்கிட்டு போக வேண்டியதானே அவரு, வாங்கி வச்சுக்கிட்டு ஒண்ணும் கொஞ்சம் கொடுக்கல அப்படிங்கிறார். அப்படி சொல்றாரு அவர். நான் கேட்டேன், ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டேன், பால்தானி எனக்கு கொடுத்தார்கள். கொடுத்து வாங்கி வச்சுக்கிட்டு சும்மா சாப்பிட்டு பால்தானி மறுபடியும் கேட்டேன், இன்னும் கொஞ்சம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் கொண்டு வந்தாங்களாம். சும்மா சாப்பிட்டு மீண்டும் கேட்டேன், பால்தானி மறுபடியும் எனக்கு தந்தாங்க. கேட்கும் போது தந்தாங்க, மூணு தடவை தந்துட்டாங்க. தந்துட்டு சொன்னாங்க, யா ஹக்கீம், ஹக்கீமே, அவர் பேர் ஹக்கீம், ஹக்கீமே, இன்ன ஹாதல் மால ஹலுரத்தும் ஹுல்வத்தும், இந்த காசு இருக்க ரொம்ப பசுமையா கவர்ச்சியானது, ரொம்ப இனிமையானது. இந்த காசு, இந்த செல்வம் இருக்கு பாருங்க, ரொம்ப பசுமையா இருக்கு, ரொம்ப இனிமையா இருக்கு. ஃபமன் அகத பி சகாவத்தி நப்சின், யார் அதை பெருந்தன்மையோட வள்ளல் தன்மையோட கண்ணியமான முறையில பெற்றுக் கொள்கிறானோ பூரிக்கலஹு ஃபீஹி, அதில் அவனுக்கு பரக்கத்து செய்யப்படும். ஃபமன் அகத பி சகாவத்தி யார் அதை பெருந்தன்மையோட வள்ளல் தன்மையோட கண்ணியமான முறையில பெற்றுக் கொள்கிறானோ பூரிக்கலஹு ஃபீஹி, அதில் அவனுக்கு பரக்கத்து செய்யப்படும். ஒமன் அகதஹு பி இஸ்ராபி நஃப்ஸின், இன்பத்திலேயே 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 இப்படியான ஒரு ஹிர்சோட ஒரு ஒரு பேராசையோட எவன் அதை போய் விழுகிறானோ லம் யுபாரக் லஹு ஃபீஹி, அதுல அவனுக்கு பரக்கத்து செய்யப்படவே செய்யாது. கல்லதி யஅகுலு வலா யஸ்பவு, சாப்பிட்டு விட்டு வயிறு நிறையாதவனை போல அவன் இருப்பான். சாப்பிடுறது வயிறு நிறையுது தானே, வயிறு நிறைஞ்சு சாப்பிடுறோம், ஃபுல்லா இழுத்துட்டா அஞ்சு நிமிஷம் பசிக்குது. இந்த நிலையில் அவன் இருப்பான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அறிவுரை சொல்றாங்க. இதுல என்ன விளங்குதுன்னு கேட்டா, ஒரு தர்றாங்கிறதுக்காண்டி போய் நிக்க கூடாது. ரசூலுல்லாஹ் மூணு பேரை கேட்டு கொடுத்தாங்கல்ல, இவர்கிட்ட கேட்டா எவ்வளவு நாள் தருவாரு? ஒரு Islam சில பேர் இருப்பான், கேட்கும் போதெல்லாம் தருவாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் போய் என்ன செய்வது, கொடுங்க, சாயந்தரம் இன்னொரு நூறு ரூபாய் தாங்க, இன்னும் ஐம்பது ரூபா இருக்குமா, ஐம்பது ரூபா கேட்போம்ல, ரூபாய் எடுப்பாரு. நம்ம நினைப்போம் நூறு ரூபா வச்சிருப்பாரு, ஐம்பது ரூபா கேட்கணும், எடுக்கிற கொஞ்சம் ரூபா ஒரு நிறைய வந்துடும், ஒரு நூறு ரூபாய் கேட்கறீங்களே, நம்ம கேட்கறது ஐம்பது ரூபாய் கேட்போம், அவன் பாக்கெட்ல எடுத்து தந்துட்டா வாங்கிடுவோம். ரொம்ப ரூபாய் எடுத்துட்டான்னு வைங்களேன், நிறைய வச்சுக்கிறான், தெரியாம ஐம்பது ரூபாய் கேட்டுவிட்டோம், ஒரு இருநூறு ரூபாய் தந்துறீங்களா? இது என்னது? இதான் சொல்றாங்க, இதுல பறக்கிறது கிடையாது. அப்ப சகாவத்து நப்ஸ் எப்படி இருக்கணும், வள்ளல் தன்மையோட அந்த மாதிரி பொருளாதாரத்தை கையாளணுமே தவிர இந்த மாதிரி இப்படி அலமோதி இப்படி தருவான் இப்படி தருவான் இப்படி பார்த்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னா அதுல பரக்கத்து இருக்காதுங்கிறாங்க. முக்கியமான பாயிண்ட் இதுதான் முக்கியம், இது வெல்வதற்கு உள்ளது. நாலாவது வழி, நாலாவது வழி என்னவென்றால், பொருளாதாரத்தில் வந்து அளவை வைத்து எதுவும் தீர்மானிக்கப்படுவதில்லை, பரக்கத்தை வைத்து தான் தீர்மானிக்கப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, ஒரு கோடி ரூபாய் உங்களுக்கு ஒரு நாளைக்கு வருமானம், ஒன்னே கால் கோடி ரூபாய் செலவு வந்துட்டா ஒரு கோடி வருமானம் வந்து என்ன புண்ணியம்? உங்களுக்கு ஒரு ஒரு மாச வருமானம் ஒரு கோடி, ஒரு மாசத்துக்கு செலவு என்ன ஆச்சு? ஒன்னே கால் கோடி. இப்ப ஒரு கோடி ரூபாய் வந்ததுனால பெருமை அடிச்சுக்கிறேன். இதுல கால் கோடி ரூபாய் நான் கடனாளியே போயிட்டேன்லங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வருமானம், ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் செலவானா ஆயிரம் ரூபாய் வருமானம் என்ன புண்ணியம்ங்கிறேன். ஒருத்தனுக்கு நூறு ரூபாய் வருமானம், எழுபத்தஞ்சு ரூபாய் செலவு, இருபத்தி ரூபாய் மிச்சம். யார் இதுல சிறந்தவன்? ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் செலவு பண்றவன் சிறந்தவனா? எழுபது நூறு ரூபாய் சம்பாரிச்சு இருபத்தஞ்சு ரூபாய் மிச்சப்படுத்தவன் சிறந்தவனா? நம்ம இன்னைக்கு பாக்குறோமே, நூறு ரூபாய் சம்பாதிக்கிறான் ஒருத்தன், அஞ்சு பேர் வீட்டுல சாப்பிடுறாங்க, மீதி